அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எழுபத்தி ஒன்று. என்னை முன்னில்லன் மின் தெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். என்னை முன்னில்லன் மின் தெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். பகைவர்களே, என் தலைவன் முன் எதிர்த்து நின்று வெல்ல முடியாமல் மடிந்து நடுகற்களாக நின்றவர் பலர். எனவே எம் தலைவர் முன் நிற்காதீர்கள். பகைவர்களே, என் தலைவன் முன் எதிர்த்து நின்று வெல்ல முடியாமல் மடிந்து நடுகற்களாக நின்றவர் பலர். எனவே எம் தலைவர் முன் நிற்காதீர்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.